அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் ஒரு சிம்பிளாக ஒரு bullion rose எப்படி போடுறது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு video. ஃபஸ்ட்டு வந்து ஆறு ஆறு பன்னெண்டு ஸ்ட்ராண்ட்ஸ் நூல் எடுத்திருக்கோம். சில்க் த்ரெட்டில் ரெண்டு கலர் ரெண்டு நூல் எடுத்து மொத்தம் ஆறு நூல் எடுத்தோம்னா ரெண்டாக போடும்போது பன்னெண்டு ஸ்ட்ராண்ட்ஸ் வரும். நாட் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நார்மல் ஒரு ஸ்டிச் மட்டும் போட்டுக்கிறோம். இப்போது இந்த சர்க்கிள் இருக்குது, சர்க்கிளில் தான் bullion rose போட போகிறோம். இதோட சென்டரில் வந்து ஒரு மூணு பெட்டல் வர மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மூணு பெட்டல் வர மாதிரி போடுறோம். அதுக்கு வந்து மொத்தம் ஏழு சுற்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அதான் நம்ம ஒவ்வொன்றையுமே கவுண்ட் பண்ணிக்கிட்டே தான் போடணும். அப்போ தான் அந்த எத்தனை தடவை வந்து ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்றது கணக்கு தெரியும். மூணு சுற்று சுற்றிட்டு அதோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து அதை சரி பண்ணி விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இன்சர்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு மூணு bullion rose வந்து போட்டு அதை வந்து நடுவில் வந்து அந்த ரோஸ் வந்து சென்டரில் வந்து ஒரு முட்டு மாதிரி ரெடி பண்ணணும். நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஒரு பட்ஸ் எடுக்கிறோன்னா அதுக்கு பேக் சைட்லேயே அடுத்த லூப் எடுக்கணும். கொஞ்சம் முன்னாடி வச்சு குத்திட்டு இப்போ இந்த பூ இந்த பட்ஸ்க்கு பேக் சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பட்ஸ் எடுத்தோம்ல, அதுக்கு பேக் சைடில் குத்தி இந்த இதை மூணு இதை வந்து ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த மூணு வந்து சென்டரில் வந்து ஒரு சும்மா ஒரு பட்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்காக தான் இதை ஃபஸ்ட்டு போடுறோம். அதுக்கடுத்து கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினாறு தடவை சுற்றி கீழே இறக்குறோம். அஞ்சு பெட்டல் போடுறோம். நம்மளுக்கு ஆறு எத்தனை வேணுமோ நம்ம அந்த ஃப்ளாருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இதுக்கு சென்டர்லேருந்து எடுத்து அந்த ஸ்ப்ரிங்கை வந்து சரி பண்ணி விடணும். இப்போது ஃபஸ்ட்டு போட்ட ஸ்ப்ரிங்குக்கு பேக் சைடு வந்து எடுத்துட்டு அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த பட்ஸ் எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அந்த இடத்துல எடுக்கிறோம். இந்த ஸ்ப்ரிங்கை சரி பண்ணிவிட்டு எந்த இடத்துல எடுத்தோமோ அது கிட்டேயே குத்தி இறக்கிடணும். இதே மாதிரி மொத்தம் அஞ்சு போடுறோம். ரெண்டு போட்டிருக்கோம். அடுத்து ஒரு மூணு, ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. நம்ம வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே தான் சுற்றணும். ஒவ்வொரு இதுக்குமே தனித்தனியாக கவுண்ட் பண்ணிகிட்டே தான் ஒவ்வொரு இதுக்குமே சுற்றி கீழே போடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கவுண்டிங் என்னன்றது தெரியும். மூணாவது பட்ஸ் அந்த ஸ்ப்ரிங்கை வந்து டைட் பண்ணி விடணும். அப்போ தான் அது ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணும்போது அது அந்த லுக்கில் கிடச்சிரும். கரெக்டாக எந்த இடத்துல எடுக்கிறோம் எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோன்றதை நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். ரெண்டு மூணு நாலு. அஞ்சு. நாலாவது பட்ஸு நாலாவது பட்ஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து ஃபைனலாக இந்த நாலாவது இதுக்கு பின்னாடி ஒன்று எடுக்கிறோம். அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினாறு. கொஞ்சம் சிக்கு விழுகிற மாதிரி தான் இருக்கும். நூலை ஃபுல்லாக கையில் ஹேண்டில் பண்ணி கரெக்டாக வச்சுட்டோன்னா சிக்கு விழுகாது. ஃபைனல் இதில் தான் இப்போது ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்திருப்போம், அதுக்கு இன்னர் சைடு எடுத்து இந்த லூப்பில் கொடுத்து கடைசி இதை மட்டும் ஃபஸ்ட்டு இதுக்கு உள்ளே கூடி ஃபினிஷ் பண்ணும்போது அது ஒரு ரோஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். Thank you.